Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம அங்காடி தெருவில் நாலு கிராம்லேருந்து அழகழகான necklace collection, Bombay, Calcutta, Turkey, traditional pattern, fancy type அப்படின்னு சொல்லிட்டு சரவணா ஸ்டோர் எலைட்லேருந்து தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எல்லாமே நான் வந்து கிராமோடையும் வேஸ்டேஜோடையும் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லா கலெக்ஷனுமே ரொம்ப லைட் வெயிட்டாக ரொம்ப யூனிக்காக அழகாக இருந்தது. ஃப்ரெண்ட்ஸ், இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா நாலு கிராம், ஆறு கிராம், எட்டு கிராம் அப்படின்னு சொல்லிட்டு செப்பரேட் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறதோட கிராமெல்லாம் நான் உங்களுக்கு கிளியராக ஸ்க்ரீன்லேயே வந்து காமிச்சிருக்கேன். ஸோ இது எல்லாமே வந்து உங்களுக்கு எட்டு கிராமில் வந்து இருக்கிறது. ஃபஸ்ட்டு வந்து ஒரு எட்டில் நான் வந்து காமிச்சிடுறேன். அதுக்கப்புறமா ஆறும் நாலும் நான் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக காமிக்கிறேன். இது வந்து ஒரு Kerala பேட்டர்ன் ஜுவல்லரிக்கு போடுற மாதிரி வந்து இருக்குது. இது வந்து சிக்ஸ் கிராம் வந்து உங்களுக்கு வருது. வேஸ்டேஜ் வந்து டென்லேருந்து டுவெல் அந்த மாதிரி ரேஞ்சஸில் வந்து இருக்குது. ரொம்ப சிம்பிளாக ரொம்ப சின்னதாக அழகாக இருக்குது. அந்த ஆறு கிராமுக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த குழந்தைங்களுக்கு கூட நம்ம வந்து போட்டு விடலாம். அந்த மாங்காய் மாலை வரும் இல்லையா, மாங்காய் மாலை, அதுக்கப்புறமா இந்த முள்ளரும்பு மாடல்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பேட்டர்னுக்கு இதை மேட்ச் பண்ணுற மாதிரி போட்டிருக்காங்க. இது எனக்கு ரொம்ப பர்சனலாகவே பிடிச்சிருந்தது. ஒரு சரடுல இந்த மாதிரி மூணு முத்து மாதிரி வச்ச மாதிரி ஒரு டிசைனு. ஸோ அதனால நான் அதை வந்து உங்களுக்கு வியர் பண்ணி காமிச்சிருக்கேன். ஓரளவுக்கு என்ன மாதிரி கொஞ்சம் ஃபேட்டாக இருக்கிறவங்களுக்கு கூட இது வந்து மேட்ச் ஆகும். இது வந்து கிட்ஸு போடுற கலெக்ஷன் கிடையாது, நம்மள மாதிரி அடல்ட்ஸ் போடுறது தான். இதெல்லாம் வந்து டென் கிராமில் இருக்கிற ஒரு அட்டிகை டைப்பு. உங்களுக்கு இதுலேயே வந்து ட்ரெடிஷ்னல் இருக்குது. உங்களுக்கு வேஸ்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா டுவெல் பர்சன்ட் வந்து வருது. நைன் கிராம் வந்து உங்களுக்கு வருது. ப்ளஸ் வந்து லெவன் கிராம் வருது. இதில் டர்க்கிஷ் பேட்டர்ன் ப்ளஸ் வந்து ஒயிட் ரோடியம் கோடிங் கோட்டிங் கொடுத்தா மாதிரியுமே வந்து இருக்குது. சின்னதாக டாலர் மாதிரியுமே வந்து இருக்குது. ஸோ இப்போ நம்ம இந்த பார்த்துட்டு இருக்கிற இந்த சரடு வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு லெவன் பர்சன்ட் வேஸ்டேஜில் லெவன் கிராமில் லெவன் பர்சன்ட் வேஸ்டேஜில் வர ஒரு கலெக்ஷன். அடுத்து வந்து நைன் கிராமில் வந்து பார்த்தீங்கன்னா டுவெல் பர்சன்ட் வேஸ்டேஜில் இருக்கிற இந்த ஒரு க்யூட்டான அட்டிகை தான். இதுவுமே வந்து அட்டிகை இல்லைன்னா necklace அந்த மாதிரி வந்து சொல்லுவாங்க. அடுத்த கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா நைன் கிராம் வந்து வருது. டுவெல் பர்சன்ட்ல வர ஒரு Kerala டைப் மாடல் அது. நெக்ஸ்ட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா நைன் கிராமில் டென் பர்சன்ட் வேஸ்டேஜில் இந்த மாதிரி மாங்கால மேலே வந்து ஸ்டோன் வச்ச மாதிரி இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு இருக்கிற கலெக்ஷன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சிக்ஸ் கிராம், எயிட் கிராம் அந்த மாதிரி கொஞ்சம் மிக்சிங்காக தான் இருக்குது. ஈவன் ஃபைவ் கிராமுக்கு கூட வந்துருக்கு. இது வந்து ஒரு Kerala பேட்டர்னில் இருக்கிற ஒரு ஜுவல்லரி, ஒரு ஃபேன்சியாக சிம்பிளாக இருக்குது உங்களுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு முன்னாடியுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சரவணா ஸ்டோர் எலைட்லேருந்து நிறைய வீடியோஸ் வந்து போட்டிருக்கோம். அந்த வீடியோலாம் பிளேலிஸ்ட்டில் சரவணா ஸ்டோர் எலைட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேப் க்ரியேட் பண்ணியிருப்பேன். அதில் செக் பண்ணிங்கன்னா இது வரைக்கும் நம்ம என்னெல்லாம் வீடியோஸ் மேக் பண்ணியிருக்கோமோ அது எல்லாமே வந்து வந்துடும்.
அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ வந்து பார்த்திங்கனாக்கா குரோம்பேட்டில் இருக்கிற தாம்பரம் குரோம்பேட் அங்கே இருக்கிற சரவணா ஸ்டோர் எலைட் அந்த பிரான்ச்சில் எடுத்தது தான். கடையோட டீட்டெயில்ஸ் நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நம்ம காமிக்கிற கலெக்ஷன்ஸ்லேருந்து உங்களுக்கு ஏதாவது பிடிச்சிருக்குன்னா கூட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் வச்சுட்டு அதை வந்து நீங்கள் ஷாப்க்கு நேராக போய் வாங்கிக்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி பேர்ல்ஸ் வச்சா மாதிரி இருக்கக்கூடிய ஒரு டிசைனு, ஃபேன்சியாகவும் இருந்தது, ட்ரெடிஷ்னலாகவுமே வந்து இருந்தது. நெக்ஸ்ட் இதெல்லாம் வந்து Kerala பேட்டர்னில் வருது. அஞ்சு கிராம், ஆறு கிராம், எட்டு கிராம் அந்த மாதிரி வந்து வருது. ஸோ நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருந்தீங்க நாலு கிராமுக்கு வந்து necklace போடுங்க, ஏன்னா கோல்டு விற்கிற விலைக்கு வந்து வாங்கவே முடியல, ஆனால் வந்து நெக்லஸ்லாம் தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு அதனால நான் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு மேக் பண்ணேன். இதில் top collections very newly arrival collections இருக்குது அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். நாலு கிராமுக்கு இருக்கிறதுலையே பெஸ்ட்டாக எவ்வளோ அழகான நீட்டான கலெக்ஷன்ஸ் கொடுக்க முடியுமோ அதுதான் நான் வந்து இன்றைக்கி பிக் பண்ணி உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் Kerala பேட்டர்னில் இருக்கிறது. நாலு கிராம், ஆறு கிராம் அந்த மாதிரி ரேஞ்சஸில் வந்து உங்களுக்கு வருது. இது டென் கிராமில் உங்களுக்கு வந்து அந்த கல்கட்டா பேட்டர்ன் ஜுவல்லரிக்குமே நீங்கள் வந்து போட்டுக்கலாம் அந்த மாதிரி ஒன்று. இது ஒரு க்யூட்டான அட்டிகை தான். பத்து கிராம் வந்து வருது, உங்களுக்கு பன்னெண்டு பர்சன்ட் வந்து வேஸ்டேஜ் வருது. இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா பத்து கிராம் பன்னெண்டு பர்சன்ட் வேஸ்டேஜ் அப்படின்னு சொல்லிட்டு இதில் இருக்கிற கலெக்ஷன்ஸ் மேக்ஸிமம் அந்த மாதிரி வந்து இருக்குது. இது எல்லாமே செயின் டைப் அட்டிகை அந்த மாதிரி இருக்கிறது தான். இது வந்து கொஞ்சம் வயசு கம்மி இருக்கிறவங்களும் போட்டுக்கலாம், வயசானவங்களும் போட்டுக்கலாம், அந்த மாதிரி இருக்கிற கலெக்ஷன். இது வந்து ஒரு Kerala பேட்டர்னில் ஓரளவுக்கு பார்வையாக இருக்கிற மாதிரி ஒரு மயில் வச்ச டிசைன் மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா டர்க்கிஷில் இருக்கிறது அந்த ஒயிட் ரோடியம் கோட்டிங்கும் அந்த பிங்க் ரோடியமும் கொடுத்தா மாதிரி டென் கிராமில் வந்து உங்களுக்கு இருக்குது. இது வந்து நல்ல ஒரு ஷிம்மரிங் எஃபெக்ட் கொடுக்கும். நம்ம வீடியோ ஷூட் பண்ணுறப்பவே பாருங்கள் அது எப்படி ஷிம்மர் ஆகுதுன்னு. உங்களுக்கு இதுலேயே நிறைய டிசைன்ஸ் இருக்குது. சில பர்டிகுலர் டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோன் வச்சிருக்காங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி நமக்கே தோணும், இது ஸ்டோனா இல்லை என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த மாதிரி ஒர்க் கூட இருக்குது. சில ஃபேன்சி டைப், இந்த ஒரு ஃபேன்சி டைப் necklace வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு டென் கிராம் வருது, டுவெல் பர்சன்ட் வந்து வேஸ்டேஜ் வருது. ஒரு லீஃப் மாதிரி டிசைன் வந்து கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நைன் கிராமில் வர அந்த தட்டை தட்டையாக இலை இருக்கிற மாதிரி இருக்கிற டிசைன் தான். இது வந்து தேர்ட்டீன் கிராமில் ரோஸ் கோல்டும் ப்ளஸ் வந்து ஒயிட் ரோடியமும் மிக்ஸ் ஆகி ஃபோர்டீன் தேர்ட்டீன் கிராம் அந்த மாதிரி ரேஞ்சஸில் இருக்குது. இது கம்ப்ளீட்டாக டர்க்கி பேட்டர்ன், அரப் பேட்டர்ன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த லைட் வெயிட்டில் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு Kerala ஜுவல்லரி ஃபேமஸோ அதே மாதிரி இப்போ ரீசன்ட் டேஸில் டர்க்கியுமே நல்ல ஃபேமஸ். அந்த அரப் கலெக்ஷன் ப்ளஸ் டர்க்கி அப்படிங்கிறது வந்து ஒரு த்ரீ டு ஃபோர் இயர்ஸாக வந்து பார்த்தீங்கன்னா லைட் வெயிட் அப்படின்னாலே Kerala பிடிக்கல அப்படின்னாக்கா இதுக்கு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த பிரான்ச்சில் எப்படி நான் வந்து டி நகரில் வந்து ஒரு பெரிய கார் பார்க்கிங் ஃபெசிலிட்டி இருக்குன்னு சொல்லுவேன்னா, அதே மாதிரி இங்கே தாம்பரம்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா சரவணா ஸ்டோர் எலைட்டில் பெரிய கார் பார்க்கிங் ஃபெசிலிட்டி இருக்குது. நம்மளோட வெஹிக்கிள்ஸை ரொம்ப ரிலாக்ஸாக நம்ம வந்து பார்க் பண்ணிவிட்டு வந்து ஷாப்பிங் வந்து பண்ணிக்கலாம். ஏன்னா கார் வச்சுருக்கிறவங்களாம் ரொம்ப அதிகமாக கஷ்டப்பட்டு தேடுறதே வந்து பார்த்திங்கன்னா கார் பார்க்கிங் இல்லை அப்படின்னா அங்கே அவங்களால ரிலாக்ஸாக ஷாப்பிங் கூட பண்ண முடியாது. ஸோ அதுக்கு இங்கேயுமே வந்து கார் பார்க்கிங் ஃபெசிலிட்டி இருக்குது. ஸோ இந்த முத்து முத்தாக வர டிசைன் இருக்குது பார்த்தீங்களா, அது எனக்கு எப்போவுமே பிடிக்கும். எத்தனை பேருக்கு பிடிக்கும் அப்படின்னு கமெண்ட்டில் சொல் சொல்லுங்கள். இந்த ஒரு சின்ன சின்ன காயின் மாதிரி டிசைனுமே வந்து ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ இதோட செயின்ஸ் மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருந்தது. நம்ம வேணும்னாக்கா எக்ஸ்ட்ரா செயின்ஸ் வந்து போட்டுக்கலாம். அதுலேயே பிங்க் ஸ்டோன் கொடுத்தா மாதிரி, ரோடியம் கோட்டிங் கொடுத்தா மாதிரி, க்ரீன் அந்த மாதிரி நிறைய நிறைய கலர் கலர் ஸ்டோன்ஸ் வச்ச மாதிரியும் மல்டி கலர் ஸ்டோன் வச்ச மாதிரியும் இருந்தது. அதில் நான் ரெண்டு பீஸ் மட்டும் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இது வந்து ஒரு செயினில் வர அட்டிகை ப்ளஸ் கல்கட்டா ஜுவல்லரிக்கு நம்ம மேட்ச் பண்ணி போடுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதெல்லாம் டென் கிராமில் வர கலெக்ஷன். உங்களுக்கு ட்ரெடிஷ்னல் பேட்டர்ன் ப்ளஸ் வந்து லாங் பெண்டன்ட் கொடுத்துருக்காங்க. இதில் கொஞ்சம் ஷார்ட் ஷார்ட்டாக கொடுக்காம கொஞ்சம் லாங்காக வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்குறது டுவெல் கிராமில் இருக்கிற கொஞ்சம் திக்கான செயினில் அந்த காசு மாலைக்கு மேட்ச் பண்ணுற மாதிரியும் இருக்கக்கூடிய அட்டிகை ப்ளஸ் வந்து இந்த மாதிரி காசு, முள்ளரும்பு மாலை, மாங்காய் மாலை, இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் பார்த்து பார்க்க போகிறோம். இதெல்லாம் என்னதான் ரொம்ப நாளைக்கு முன்னாடியே வந்திருந்தாலும் இன்றைக்கி நீங்கள் போட்டிங்கன்னாலுமே நம்மளோட கழுத்தை வந்து ரெண்டு பேர் பார்ப்பாங்க. அந்த மாதிரி ரொம்ப க்யூட்டாக இருக்கிற சில collection plus evergreen collection. இந்த காசு மாலையெல்லாம் கூட பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து முள்ளரும்பு மாடல். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு Bombay டைப்பில் கல்கட்டா டைப் ஜுவல்லரிக்கு மேட்ச் பண்ணி சின்னதாக போட்டுக்கிற மாதிரி இருக்கிற ஒரு கலெக்ஷன் தான். இதுலேயே ஸ்டோன் வச்ச மாதிரியுமே இருக்குது, ப்ளஸ் வந்து ஸ்டோன் இல்லாமையுமே இருக்குது இந்த மாங்காய் necklace. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி நான் நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.